வணக்கம். வீடு பாருங்கள், ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் நம்ம எடுக்கிறோம் பாருங்கள். கிளியராக எலிவேஷன் பாருங்கள், வீடு பாருங்கள். அழகான கார் பார்க் வசதி தெரியுதா பாருங்கள். பெருசாக பெரிய கார் பார்க் பெரிய கார் பார்க்கு எல்லாமே உங்களுக்கு தேக்கில் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும் வீடு பாருங்கள். கதவு, இந்த கதவு, இந்த ஜன்னல் எல்லாமே உங்களுக்கு தேக்கில் தான் அமைச்சிருக்காங்க. நல்ல கார் பார்க் வசதி பாருங்கள். கார் பார்க்கு எல்லாமே இருக்குது வீட்டுக்கு. வீடு நம்ம ஃபுல்லாக எடுக்கிறோம் பாருங்கள். அழகாக இருக்குது வீடு. நாகர்கோவில் டவுனுக்குள்ளே சூப்பரான வீடு பாருங்கள். எல்லாமே தேக்கு தான். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம் பாருங்கள். வீடு எல்லாமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லாமே பெரிய ஹால். வீடு ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு நான் காட்டுறேன். எல்லாமே உங்களுக்கு பெரிய பெரிய ஹாலாக அமைச்சிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே பாருங்கள். பெரிய ஹால் உங்களுக்கு எல்லாம் தேக்கு தான். ஜன்னல் எல்லாம் நீங்கள் பாருங்கள், தெரியும் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. அழகாக தேக்கு தான் உங்களுக்கு ஃபுல்லாக. கதவு வீட்டோட எல்லாமே பாருங்கள் பெருசாக இருக்கும். சிம்பிளான பட்ஜெட்டில் அழகான வீடு. தரையை பார்க்கும்போது உங்களுக்கு அழகாக இருக்கும் பாருங்கள். தரை எல்லாம் கூடினது தான் போட்டிருக்காங்க தரை. அப்புறம் நம்ம நேராக இருந்துட்டு ஒரு கிச்சனுக்கு போகிற மாதிரி பாருங்க பாருங்கள். அப்புறம் கிச்சன் இப்படி வரைக்கும் கிச்சன் வந்துடுது உங்களுக்கு. கிச்சன் இருக்குது பாருங்கள். கிச்சனில் உங்களுக்கு சிம்பிளாக எல்லாமே சூப்பராக அழகா பார்த்தீங்களா? எல்லாம் அழகாக. இதில் தேக்கு தான் போட்டிருக்கு. தேக்கு தான் உங்களுக்கு எல்லாமே தேக்கு. கிரானைட் உங்களுக்கு பாருங்கள். கிரானைட் இருக்குது உங்களுக்கு சூப்பரான இது. இப்போ அடுத்த பெட்ரூம் நம்ம பார்க்குறோம். பெட்ரூமும் போகிறோம். பெட்ரூம் போகிற பாருங்கள். பெட்ரூமுக்குள்ள கதவு பாருங்கள். எல்லாம் தேக்கு தான் உங்களுக்கு. எதுக்கு சின்ன பட்ஜெட்டில் நாகர்கோவில் டவுன் பக்கத்தில் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் இதில் ஜன்னல், பெட்ரூமில் உள்ள ஜன்னல் பாருங்கள். எல்லாமே கூடின பாடி ஜன்னல் மாடல் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அட்டாச் பாத்ரூம். இந்த ஹாலில் இருந்துட்டு பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய பாத்ரூம் பாருங்கள். என்ன பாத்ரூம் உங்களுக்கு நல்ல மாடல் எல்லாமே ஹை குவாலிட்டி தான் உங்களுக்கு. நான் கொடுத்துருக்க எல்லாம் பார்க்கும்போது எல்லாம் மாடல் டிசைன் போட்டு உங்களுக்கு எல்லாமே ஹை குவாலிட்டி தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
வாஷ் பேசின், டாய்லெட் எல்லாமே உங்களுக்கு அழகான மாடலில் இந்த வீடு பண்ணியிருக்காங்க. நாகர்கோவில் டவுன் பகுதியில் இருக்குது. நாகர்கோவில் டவுன் ஒரு பெட்ரூம் தான் உங்களுக்கு. ஒரு பெட்ரூமும் ஒரு பெரிய ஹால், ஒரு பெரிய கிச்சன். பாருங்க, ஒரு பெரிய கிச்சனு, பெரிய ஹால் உங்களுக்கு. பாருங்க, பெரிய ஹாலாக இருக்கு உங்களுக்கு தெரியுது பாருங்க. ஃபுல்லாகவே ஹாலு. வீடு 3 சென்ட் இடம். இந்த 3 சென்ட் இடம்லேயே ஃபுல்லாகவே உங்களுக்கு அவங்க எல்லாமே வீடாக தான் கட்டியிருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் இன்னொரு நம்ம இப்படி எடுத்து மேலே ரூம் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக கட்டும்போது உங்களுக்கு இந்த வீடு என்னென்னா பெரிய பட்ஜெட் வீடாக ஆயிரும் உங்களுக்கு. அவங்க சின்ன பட்ஜெட்டில் நம்ம கொடுக்கணும் சொல்லி தான் இவ்வளோ பெரிய கால் பண்ணி கதவு ஜன்னல் பாருங்க எல்லாம் நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. 3 சென்ட் இடம் வீடு, நாகர்கோவில் வெட்டூர்ணிமடம், கட்டாயன் விளை இந்த பகுதியிலெல்லாம் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கட்டாயன் விளை, வெட்டூர்ணிமடம், ஆசீர்வாத நகர், அப்புறம் பாரதிபுரம் பக்கத்தில். இப்படி இந்த ஏரியாவில் நீங்கள் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா புது வீடு தான். என்ன பெயிண்டிங் இன்னும் பண்ணலை அவங்க. சுவிட்செல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எல்லாம் கூண்டு தான் வச்சுருக்காங்க. கம்பெனி சுவிட்சு எல்லாமே நிலை எல்லாம் பார்க்கும்போது நல்ல பெரிய நிலையாக உங்களுக்கு அழகாக விட்டுருக்காங்க. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் நேரடியாக வந்து வீட்டை பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் பெயிண்ட் எல்லாம் வேறு ஃபைனல் ஒர்க்கு முடிச்சு தருவாங்க. பெயிண்டிங் போட்டு எடுத்து நீட்டாக உங்களுக்கு எல்லாமே கிளியராக தந்துடுவாங்க. எல்லாமே நம்ம காட்டுறோம் நேரடியாக லைவில். நீங்கள் எல்லாம் பார்க்கணும். வீட்டுக்கு தரேன் தான் போட்டுருங்க. ஜன்னல் பக்கம் போட்டுருக்காங்க, கிரேனைட்டு போட்டிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? ஜன்னலில் எல்லாம் கிரேனைட். ஜன்னல்லேருந்து அடிப்பாகத்தில் அவங்க கிரேனைட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இதில் எல்லாமே எல்லாம் பக்காவாக ஐடியா பண்ணி நல்லா நீட்டாக செய்யணும் சொல்லி எல்லாத்துக்கும் நல்ல சின்ன ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த வீட்டுக்கு பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. வீடியோ பார்த்துட்டு நீங்கள் நாகர்கோவில் டவுனுக்குள்ளே வீடு வாங்கினா இந்த கால் பண்ணலாம். கால் பண்ணி வீட்டை வந்து பாருங்கள். சீக்கிரமாக சேல்ஸ் ஆகிடும். ஏன்னா அப்படிப்பட்ட வீடு தான் இது. நல்ல எல்லாம் குவாலிட்டியாக இருக்குது பார்க்கும்போது. இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.